ஒரு கிழப்பையா இருக்கான் பாத்தீங்கன்னா, தாடி வச்சுக்கிட்டு. அந்த ஆள் என்ன எல்லா படத்துக்கும் வந்து குறைய சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரு என்ன அவனுக்கு பெரிய லெஜெண்ட் அவரு. ஒரு வேளை நாளைக்கு துப்பாக்கி கலாச்சாரமாக தமிழ்நாடு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதர் ஸ்டேட் படம்லாம் வந்தா ஒரு குறையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு தற்கூரி ஒருத்தன் பேசிட்டு இருக்கான், ஏன் வந்தேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். அரசு வேலை எல்லாத்தையுமே அவன் வாங்கிட்டான். எங்க இருக்கீங்க நீங்க? ஒயின் ஷாப்லயும் சினிமா தேட்டர்லயும் தான் இருக்கீங்களா? அதெல்லாம் விட்டுவிட்டு சும்மா அந்த மாதிரி படம் ஏதாவது ஒரு நாட்டுக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்ல வந்த படத்தை அப்படியே காலி பண்ணி விட்டுருது. என்ன சொல்லுது இப்ப வந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து வடகன்சுங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அது தெரியுதா உங்களுக்கு? எல்லா இடத்துலயும் அவன் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கான். நம்ம madharasi படத்தோடைய ரிவ்யூவை நீங்க பார்க்கலன்னா கண்டிப்பா நீங்க போய் பாத்துருங்க. நான் சொன்ன மாதிரியே கிளம்பி வந்துட்டாங்க. அதாவது ரோஸ்ட் பண்றதுக்காக, படம் நல்லா இல்லைன்னு சொல்றதுக்காக மைக்கை பிடிச்சிக்கிட்டு Public Review எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. படத்தை காலி பண்ற வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் ஒரு படமா அப்படின்னு சொல்லி இவனா கம்பு சுத்திட்டு இருக்கானுவா. ஒரு கிழப்பையா இருக்கான் பாத்தீங்கன்னா, தாடி வச்சுக்கிட்டு. அந்த ஆள் என்ன எல்லா படத்துக்கும் வந்து குறைய சொல்லிக்கிட்டு இருக்காரு. அவரு என்ன அவனுக்கு பெரிய லெஜெண்ட் அவரு? இல்ல பிலிம் இன்ஸ்டிடியூட்ல படிச்சுட்டு வந்து அப்படியே பெரிய ரிவ்யூ அவரு, அவர் பெரிய மூவி எக்ஸ்பர்ட் அவரு, அவரு சரியில்லைன்னு சொல்றாரு. ஒரு தற்கூரி ஒருத்தன் பேசிட்டு இருக்கான், ஏன் வந்தேன்னு சொல்லி பேசிட்டு இருக்கான். இந்த படத்தை அவனும் படம் பார்த்துருக்க மாட்டானோ. இந்த ரிவ்யூ எடுக்கிறாங்கல்ல, அவங்க வந்து சரிடா அந்த படத்துக்கு ஒரு ஒன்லைன் சொல்டா அப்படின்னு கேட்டிருந்தானோன்னா அவனுங்களுக்கு இந்த படத்துக்கு ஒன்லைனா அப்படின்னு முழிப்பானுவான். ஏன்னா அவங்களுக்கு ஒன்லைன் அப்படின்னாலே என்னன்னே தெரியாது மூவிக்கு. ஒரு படத்துடைய மெயின் கரு அப்படின்னு கேளுங்க, சொல்ல தெரியாது அவனுக்கு. வந்தா அவன் தான் எஃபெக்டோட வந்தான், ஆனா அந்த படம் இன்னும் நல்லா இல்ல, என்னடா நல்லா இல்லைன்னா அதை சொல்ல மாட்டான். அது சரியில்லை இது சரியில்லை டோட்டல் வேஸ்ட் அப்படின்னு சொல்லி முட்டு கொடுத்துட்டு போனோம். இவனெல்லாம் எவனே கிளப்பி விட்டாங்க. ஆமா, ஏன்னா நான் வந்து இந்த படத்தை வெள்ளிக்கிழமை ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்துட்டு வந்துட்டேன். 9 மணிக்கு ஷோ போய் ஃபீனிக்ஸ் மால தான் பார்த்துட்டு வந்தேன். படம் நல்லா இருக்கு. என்ன கருத்தை அங்க சொல்றாங்க? AR Murugadoss இதுல ஒரு மெயினான கருத்தை சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு கூட இந்த புரியாத தற்குறிங்க எப்படி இந்த படத்தை பார்த்துட்டு வந்தானோன்னு தெரியல. அதுல என்ன சொல்லியிருக்காங்க மெசேஜ் சொல்லுங்கடா பார்ப்போம். இப்ப அந்த கிழ பையனுக்கும் தான் சொல்றான், இந்த படத்தை நீ நல்லா இல்லைன்னு சொல்றிய, நான் எதுக்கு நான் வந்து சிவகார்த்திகேயனுக்கு முட்டு கொடுக்கணும்? எனக்கு அவசியமே கிடையாது. ஏன் இந்த மாதிரி படத்தை எந்த படம் வந்தாலும் சொல்லிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு என்ன படம் தான்டா அப்படி பிடிக்கும்? எந்த படம் தான் உங்களுக்கு பிடிக்கும்? சரி நீங்க ஒரு கதை சொல்லுங்க. சரி இந்த படத்தை எப்படி எடுத்துருக்கலாம் சொல்லுங்களா. லாஜிக் அங்க இருக்கு, அங்க லாக் இருக்கு, இங்க செகண்ட் ஹாஃப் சரியில்லை, ஃபர்ஸ்ட் ஹாஃப் சரியில்லை. நீ என்னதான் டேய் பெரிய பெரிய படங்கள்லாம் பண்ணிட்டு வந்தவர் தான் முருகதாஸ், சரியா? என்ன அதுல லாஜிக் மிஸ்டேக் இருக்கு? படம் ஒரு வாட்சபிள் மூவி, பார்க்கலாம். படத்தை கன்ஃபார்மா போய் என்ஜாய் பண்ணி பார்க்கலாம். அவங்க என்ன கருத்தை சொல்றாங்க, இதோடைய மைய கருத்து, இந்த படத்தோடைய ஸ்டோரி சின்னதா உங்களுக்கு சொல்றேன் கேட்டுக்கோங்க.
அமைதி பூங்காவா இருக்கிற இந்த தமிழ்நாட்டுல வன்முறைய தூண்டணும், இங்க யாரும் அமைதியா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிண்டிகேட்டு அரசியல்வாதிங்க எல்லாம் என்ன பண்றாங்க, 5 கண்டெய்னர் மூலமா தமிழ்நாட்டுக்கு துப்பாக்கிய அனுப்புறாங்க. அதை வந்து ஈஸியா எல்லா மக்கள் கையிலும் கொண்டு சேர்த்துட்டா இங்க எல்லாம் சுட்டுக்கிட்டு சாவான். நம்ம மேக்சிமம் எப்படி சண்டை போடுவோம்? பக்கத்து வீட்டுல இல்ல அக்கத்து வீட்டுல இல்ல பக்கத்து தெருக்காரன்ட்ட மேக்சிமம் கோவம் வந்தா கட்டை எடுத்து அடிச்சு மண்டை உடச்சுப்போம், கட்டி புரண்டு உருண்டு சண்டை போடுவான். அதுக்கப்புறம் போலீஸ் கேஸ் ஆகும். அது ரேரா கத்தி எடுத்து வெட்டிப்பாங்க. அதுவும் கொலை பண்ற அளவுக்குலாம் போக மாட்டாங்க. அதெல்லாம் கூலிப்படை செய்யக்கூடிய வேலை. ஆனா இதைத்தான் இந்த தமிழ்நாட்டுல ஜாதி சண்டை, மத சண்டை இப்படி எது நடந்தாலும் இவனை வந்து இப்படியே இருக்காங்க. இவனோட வன்முறையை தூண்டி துப்பாக்கி கலாச்சாரமா மாத்தணும். அதாவது மற்ற ஸ்டேட்ல எல்லாம் இருக்குங்கள, தமிழ்நாட்டை தவிர மற்ற ஸ்டேட்ல எல்லாம் துப்பாக்கி கலாச்சாரமா இருக்குல்ல, அத மாதிரி இந்த சென்னையும் இந்த தமிழ்நாட்டையும் டோட்டலா மாத்தணும்ன்ற ஒரு குறிக்கோளோட சிண்டிகேட் அரசியல்வாதிகளும் என்ன பண்றாங்க, துப்பாக்கியை அனுப்புறாங்க. அவங்க வந்து அந்த துப்பாக்கியை அம்பத்தூர் கேஸ் குடோன்ல பதுக்கி வச்சுட்டு எல்லா ஊருக்கும் விநியோகப்படுத்துறதுக்காக அவங்க வடக்கன்சுகளை பயன்படுத்துறாங்க. சரிங்களா? இத சிவா எப்படி முறியடிக்கிறாரு என்பதுதான் கதை. இந்த கதையில உங்களுக்கு என்னடா அப்படி உங்களுக்கு இதுல என்ன மிஸ்டேக் உங்களுக்கு? லவ்வை இதுல வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஏற்கனவே அமரன் படம் ஃபுல்லா ஒரு ஆக்ஷன் ஆர்மியை பத்தின ஃபுல் மூவி அது. அதனால இந்த படத்துல ஒரு டிஃப்ரெண்டா நம்ம லவ் வித் ஆக்ஷன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இதுல வந்து அதுதான் கருத்து. வேற என்ன உங்களுக்கு எடுக்கணும் படம்? அதர் ஸ்டேட் படம்லாம் வந்தா ஒரு குறையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. புஷ்பா அந்த படம் அதெல்லாம் என்னடா கேவலமான ஒரு படம். எப்படி ஏற்பட்ட பாட்டுலாம் அதுல வந்தது. ஒரு வில்லன் வந்து மரத்தை கடத்திக்கிட்டு என்னென்ன பண்ணிட்டு திரியிறான், அவனை ஹீரோவாக்கி இங்க கொண்டாடுறீங்க. அதே மாதிரிதான் எல்லாமே எல்லா படமும் அதர் ஸ்டேட் படம் எல்லாம் அங்க வந்து அதை கொண்டாடுறீங்க. இந்த படம் வந்து என்ன சொல்லுது? இப்ப வந்து நம்ம தமிழ்நாட்டை வந்து வடகன்சுங்கெல்லாம் ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. அது தெரியுதா உங்களுக்கு? எல்லா இடத்துலயும் அவன் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கான். புரியுதா? அவன் போராட்டம் பண்றாங்க, எங்களுக்கு வேலை கொடுங்கடா அப்படின்னு சொல்லி போராட்டம் நடத்துறான். இப்ப காட்டுப்பள்ளியில எனக்கு வந்து நஷ்ட ஈடு கொடு, அவனே சரக்கு அடிச்சு கீழே விழுந்து செத்ததுக்கு எனக்கு 5 லட்சம் பத்தாது அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் மேல கல் எடுத்து அடிச்சு கலவரம் பண்ணிட்டு இருக்கான். எங்கேயுமே போய் நிம்மதியா ஹோட்டல்ல சாப்பிட முடியல, எல்லா இடத்துலயும் அசிங்கம் பண்ணி வைக்கிறாங்க. அவங்க எல்லாம் அங்க வந்து ஆக்கிரமிச்சிட்டாங்க. எல்லா வேலையும் அவன் வாங்கிட்டான், அரசு வேலை எல்லாத்தையுமே அவன் வாங்கிட்டான். எங்க இருக்கீங்க நீங்க? ஒயின் ஷாப்லயும் சினிமா தேட்டர்லயும் தான் இருக்கீங்களா?
அதெல்லாம் விட்டுவிட்டு சும்மா அந்த மாதிரி படம் ஏதாவது ஒரு நாட்டுக்கு ஒரு நல்ல கருத்தை சொல்ல வந்த படத்தை அப்படியே காலி பண்ணி விட்டுருது. இந்த படம் உண்மையில ஒரு நல்ல கருத்தை சொல்லுது. என்ன கருத்துன்னா, விழித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி முருகதாஸ் எஸ்கே அவர்கள் ஃபியூச்சர்லயே சிந்திச்சிருக்காங்க. இப்ப ஃபியூச்சர்ல வரப்போகிற ஆபத்தை முன்கூட்டியே வந்து தெரிவிச்சிருக்காங்க. வடக்கன்கள்லாம் இப்படி வந்துட்டா ஒரு வேளை நாளைக்கு துப்பாக்கி கலாச்சாரமாக தமிழ்நாடு மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க வந்து 8 வருஷம் 10 வருஷத்துக்கு மேல குடிபெயர்ந்து இந்த தமிழ்நாட்டுல மட்டும்தான் நிலம்லாம் வாங்கி இங்க வீடு கட்டி குடியேற முடியும். மற்ற மாநிலங்கள்லாம் அவங்க தன்னுடைய சொந்த மாநிலத்துல அந்த மாதிரி வாங்கவும் முடியாது. அவங்களுக்கு தான் முன்னுரிமை. இந்த தமிழ்நாட்டில் மட்டும் தான் யார் வேணாலும் வரலாம், எவன் வேணாலும் இடம் வாங்கலாம், எல்லாமும் பண்ணலாம், ஓட்டும் போடலாம். எல்லாம் இப்ப வந்து ஓட்டுங்க தான் போட்டானோ. அவனுக்கு அது ஆதாரம் ஏதோ ஒண்ணு ஒரு கார்டு வச்சுக்கிட்டு இங்க வந்துடுறானோ. மத்திய அரசு அதை தயார் பண்ணி இங்க தமிழ்நாட்டுக்கு அனுப்புது. இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் உங்களுக்கு தெரியுமா? ஏதோ ஏதோ கார்டெல்லாம் ரெடி பண்ணி இங்க அனுப்பி இதை வச்சுக்கிட்டு நீங்க போய் தமிழ்நாட்டுல இருந்தா உங்களுக்கு எந்த ஆபத்தும் வராதுன்னு அவனுங்கள திட்டமிட்டு இங்க அனுப்புறாங்க. இந்த மாதிரி நிறைய உள்ளடி வேலைலாம் நடந்துகிட்டு இருக்கு. உங்களே அறியாம இளைஞர்களுடைய வேலை வாய்ப்புலாம் பறி போயிட்டு இருக்கு. இந்த ரயில்வேல இருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல உள்ள அனைத்து துறைகளிலும் அவன் தான் வேலை செஞ்சுட்டு இருக்கான். உங்களுக்கு எங்கடா அங்க வேலை இருக்கு? எங்க இருக்கு? தமிழக மக்களுக்கு எங்க வேலை கொடுக்குறான்? நீட்டுன்னு வச்சு எல்லாத்தையும் ஒழிச்சிட்டான். இப்ப தமிழக மக்கள் மருத்துவத்துறையில இருந்தா பாசமாவும் அன்பாகவும் நமக்கு மருத்துவம் பார்ப்பாங்க. அவங்ககிட்ட நீ போய் என்னடா பேசுவ? அவன் தான் ஃபுல்லா இப்ப எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் டாக்டரா இருக்கான். அவங்ககிட்ட என்ன பேசுவீங்க? எப்பயோ ஒருத்தன் 2 பேர் தான் நீட்ல பாஸ் ஆகி மருத்துவத்துறைக்கே போறான். இந்த மாதிரி பல சம்பவங்களை தமிழ்நாட்டுல அரங்கேற்றிட்டு இருக்காங்க சத்தமே இல்லாம. அதெல்லாம் கேட்கறதுக்கு நாதி இல்லை. என்னடான்னா இந்த படத்தவங்களுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு தூக்கிக்கிட்டு அது சரியில்லை இது சரியில்லை இது அது சரியில்லை இது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. படம் உண்மையிலே நல்லா இருக்கு. இவனை சொல்லுறத யாரும் நம்பாதீங்க. அந்த கிழவன் சொல்றதெல்லாம் நம்பாதீங்க. பெரும்பாலானவர்கள் வந்து இந்த படத்தை நல்லா இருக்குன்னு தான் சொல்றாங்க. இவனும் யூடியூப் வச்சுக்கிட்டு காலி பண்ணணுங்கிறதுக்காக எவனே பிளான் பண்ணி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அதனால தயவுசெய்து யாரும் நம்பாதீங்க, போய் படத்தை பாருங்க. இந்த மாதிரி கருத்துள்ள படத்துக்கு ஆதரவு கொடுங்க. இல்லைன்னா நம்மளுடைய தலைமுறைகள் பாதிக்கப்படும். அதை தான் சொல்லியிருக்காங்க. வடக்கன் சாலை நமக்கு எப்பயுமே ஆபத்து தான் அப்படின்னு இந்த படத்துல சூசகமா ஒரு கருத்தை சொல்லி வச்சிருக்காரு. இதை பிடிக்காதவர்கள் யாரை இதை கிளப்பி விட்டார்கள் என்றுதான் நம்ம சொல்லணும். நன்றி, வணக்கம்.